வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். திடீர்னு கால் பெருவிரல், கணுக்கால், மூட்டு, மணிக்கட்டி, கைவிரல்கள் ஒரு மற்ற ஜாயிண்ட்ல பொறுக்க முடியாத அளவு வலி இருக்கா? வலி ஏற்பட்ட ஜாயிண்ட்ல கொப்பளம் போல ரெட் ஆர் பிளாக் கலர்ல வீக்கம், எரிச்சல், தொட்டு பார்த்தா சூடா இருக்கா? மெடிசன் சாப்பிட்டா ஃபியூ டேஸ் ஆர் 1 வீக்ல சரியாகுது. அகெயின் ஃபியூ மந்த்ஸ் அப்புறமா ரியக்கர் ஆகுதா? இது கீழ்வாதம், அதாவது கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவோம். நார்மலா நம்ம பாடியில பியூரின் யூரிக் ஆசிடா பிரேக் டவுன் ஆகும். இதை கிட்னி யூரின் வழியா வெளியேற்றுவாங்க. ஆனா அதிகமான அளவு பியூரின் ரிச் ஃபுட், அதாவது மீன், பன்றி, மாடு, ஆட்டு இறைச்சி, பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், முட்டை உட்கொள்ளும் போது, மது பழக்கம், சர்க்கரை நோய், அதிகமான பிபி, உடல் பருமன், kidney failure, heart and liver பிரச்சனைகள் மற்றும் அதற்கான மருந்துகள் எடுக்கும்போது பிளட்ல அதிகமான அளவு யூரிக் ஆசிட் உடலை விட்டு வெளியேற முடியாம சுற்றி ஜாயின்ஸ்ல யூரிக் ஆசிட் கிறிஸ்டலா படியும். இதனாலதான் இந்த பிரச்சனை வருது. ஆயுர்வேதா இதை வாத ரத்தம்னு சொல்லுவாங்க. அதாவது உப்பு, புளிப்பு, காரமான ஆகாரம், கொள்ளு, உளுந்து, தயிர் அதிகமா சாப்பிடுறது, செரிக்கிற முன்னாடியே சாப்பிடுறது, அதிகமா வெயில்ல போகிறது, கோபம், காலை நேரம் தூங்கிட்டு நைட்டு தூங்காம இருக்கிறதுனால ரத்தம் துஷ்டமாகும். அதிகமா காரம், கசப்பு, துவர்ப்பு ஆகாரம் கம்மியா சாப்பிடுறது, அதிகமா டிராவல் அண்ட் ஸ்விம் பண்றது, இயற்கை அழைப்புகளை அடக்குறதுனால வாதம் துஷ்டமாகும். இந்த துஷ்டமான ரத்தம் துஷ்டமான வாதத்தோட பாதையில அடைப்பு ஏற்படுத்துறதுனால இந்த பிரச்சனை ஏற்படுது. பிகினிங் ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சு மருந்து சாப்பிடுறது நல்லது. நாள்படும் போது அஃபெக்டட் ஜாயிண்ட்ல இருக்கிற எலும்புகள் சேதமடைந்து எலும்பு குறைபாடுகள் ஏற்படும். இதை எப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம்னா, கீரைக்காளி, ஜீவக்க, துத்தி, குறுந்தொட்டி, பேரரட்டை, கோரைக்கிழங்கு, வசம்பு, சீந்தில் இவங்களை கஷாயம் போட்டு மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆகாரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிக்கலாம். மஞ்சட்டி, கஸ்தூரி மஞ்சள், சந்தனம், சோளம், சர்க்கரை இவங்களை பால் விட்டு பேஸ்ட் பண்ணி அஃபெக்டட் ஏரியால அப்ளை பண்ணா வலி, எரிச்சல் கம்மியாகும். திராட்சை, டேட்ஸ், மணத்தக்காளி, பச்சை பயிறு, அரிசி, கோதுமை, சுண்டைக்காய், நிறைய காய்கறிகள் அண்ட் பழங்கள் டயட்ல ஆட் பண்ணிக்கோங்க. ஆயுர்வேதால விரேச்சன, வஸ்தி, ரத்த மோக்ஷனம் ட்ரீட்மெண்ட் இருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட் செய்யும் போது வாத தோஷம் சமநிலை அடைந்து ரத்த தோஷம் சுத்தியாகும். அதாவது உடல்ல இருக்க அதிகமான அளவு யூரிக் ஆசிட் பாடியை விட்டு வெளியேறும். உங்களுக்கு நம்ம கிட்ட கன்சல்டேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் வேணும்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.